மனிதரில் புனிதர் புனித வினிபால்ட். மேற்கு சாக்சன் பகுதியைச் சேர்ந்த மதிப்பும் மாண்பும் மிக்கவரான புனித ரிச்சர்ட் என்பவரின் 3 பிள்ளைகளுள் ஒருவராக 702ஆம் ஆண்டு பிறந்தவர் வினிபால்ட். இவருடைய சகோதரர் புனித வில்லிபால்ட். புனித வால்பார்க்கா இவரின் சகோதரி. வினிபால்ட் தம் தந்தை மற்றும் சகோதரருடன் 721ஆம் ஆண்டு ரோமைக்கு திருப்பயணம் மேற்கொண்டார். தந்தை ரிச்சர்ட் இத்தாலியில் இறந்தார். அதைத் தொடர்ந்து வினிபால்ட் 7 ஆண்டுகள் ரோமையில் தங்கி மேற்படிப்பு படித்தார். அங்கிருந்தபோது துறவு வாழ்வின் முன் அடையாளமாக உச்சந்தலையில் வட்டமாக மொட்டை அடித்து கொண்டார். ரோமையில் இருந்து இங்கிலாந்து திரும்பிய வினிபால்ட் புனித பூமியின் துறவு வாழ்வு வாழ தமது உறவினர்கள் சிலரை அழைத்து கொண்டு மீண்டும் ரோமைக்கு பயணமானார். 739ஆம் ஆண்டு ரோமை சென்ற புனித போனிபாஸ் தம் உறவினரான வினிபால்ட்டை அழைத்து ஜெர்மன் பகுதிக்கு நற்செய்தி பறைசாற்ற செல்லுமாறு கோரிக்கை வைத்தார். தம் தாய் வழி சொந்தமான போனிபாஸின் கோரிக்கையை ஏற்று வினிபால்ட் புறப்பட்டார். துருஜியா என்ற இடத்தில் குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். ஜெர்மன் மற்றும் பாவரியா பகுதிகளில் உள்ள ஆலயங்களுக்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். இதே காலத்தில் இச்செஸ்ட் மறைப்பகுதியின் ஆயராக வினிபால்ட்டின் சகோதரர் வில்லிபால்ட் இருந்தார். இவர் தமது பகுதியில் குரு மாணவர்களை பயிற்றுவிக்கவும் இவர் தமது பல்வேறு பயிற்சிகளுக்கு மையமாக இருக்கும் படியும் துறவு மடம் ஒன்று அமைக்க திட்டமிட்டார். அதனை நிறைவேற்ற வினிபால்ட் அழைத்தார். ஹெய்டன்ஸ் எய்ப் என்ற இடத்திற்கு சென்ற வினிபால்ட் தம் துறவிகளுடன் இணைந்து முட்புதர்களை சுத்தம் செய்து சிறிய குடில் உருவாக்கினார். விரைவில் கன்னியர் மடம் அமைக்க வால்பார்க்காவும் அங்கு வந்து சேர்ந்தார். எல்லாரது கடின உழைப்பின் பயனாக 2 மடங்கள் உதயமாயின. அப்பகுதியில் இருந்த சிலைகளை வழிபடுகிறவர்கள் இதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார்கள். வினிபால்ட்டின் உணவில் விஷம் வைத்தார்கள். நேரடியாக ஆட்களை கொண்டு வந்து தாக்கினார்கள். இருந்தபோதும் இறைவனின் அருளால் யாதொரு ஆபத்தும் இன்றி வினிபால்ட் காப்பாற்றப்பட்டார். தமது மடத்தில் புனித ஆசிர்வாதப்பரின் விதிமுறைகளை வினிபால்ட் நடைமுறைப்படுத்தினார். கல்வி மற்றும் மறைப்பணி தளத்தின் மையமாக துறவு மடத்தை வளர்த்தெடுத்தார். நின்று விடாது பின் சென்று விடாது தொடர்ந்து இறைவனை நோக்கி செல்லுங்கள், ஏனென்றால் புனித நகருக்குள் நுழைய நாம் யாருக்கும் தகுதியில்லை என்று தம் சீடர்களுக்கு அறிவுறுத்தினார். 761ஆம் ஆண்டு.
ஃபுல்டாவில் உள்ள புனித போனிபாசின் திருத்தலத்திற்கு ஜெபிக்க சென்றார். ஹெய்டன் எய்மீர்க்கு திரும்பி வரும் வழியில் நோயுற்றார். மிகவும் சோர்வுற்று பேசும் சக்தியுற்று தம் துறவு மடத்திற்கு வந்து சேர்ந்த வினிபால்ட் சிறிது நேரத்தில் ஒரு சில வார்த்தைகள் மட்டும் தம் சீடர்களுக்கு கூறிவிட்டு 761 டிசம்பர் 18 அன்று இறந்தார். இவருடைய கல்லறை திருத்தலமாகவும் புதுமைகள் விளங்கும் அருட்தலமாகவும் மிக விரைவில் வளர்ந்தது. உச்சரி நகரா புனித கிரகோரியின் வாழ்க்கை வரலாற்றை எழுதிய புனித லட்ர, எனது தலைவருக்கு மிகவும் பிடித்தமான நெருக்கமான வினிபால் தாம் வாழும்போதே இறந்த பிறகும் எண்ணற்ற புதுமைகளை செய்தார் என குறிப்பிட்டுள்ளார். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நல்லொழுக்கத்தில் வாழும்போது குடும்பத்திலிருந்து நல் இறை அழைத்தல் உதயமாகும். புனித வினிபால்டே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.